இன்றைய தேதி 30/3/2024. உண்மை பலம் வாய்ந்ததாக இருப்பதால் அது ஜெயிக்கும். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள், மார்ச் சாட்டர்டே சனிக்கிழமை, பஞ்சமி. இன்று கருட தரிசனம் நன்று. ஹோலி சாட்டர்டே. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரம், அசுபதி நட்சத்திரம். திதி பஞ்சமி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கரணம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. ராசி பலன். மேசம் அமைதி, ரிஷபம் சிரமம், மிதுனம் அசதி, கடகம் களிப்பு, சிம்மம் நஷ்டம், கன்னி சோர்வு, துலாம் வரவு, விருச்சிகம் ஊக்கம், தனுசு துன்பம், மகரம் கோபம், கும்பம் நன்மை, மீனம் பக்தி. வில்வ மரத்தின் பூவுடன் புளி சேர்க்காமல் ரசம் வைத்து சாப்பிட குடல் வலிமை பெறும். நன்றி.